நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து அதிகமாக அந்த பவர் வீடரை பற்றின ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பதிவு பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் நிறையா கேள்வி வந்து கேட்டிருந்தீங்க. அதனுடைய விலை என்ன, எங்கே வாங்கலாம், எவ்வளவு நேரம் ஓட்டலாம், எவ்வளோ அகலமாக ஓட்டலாம், எவ்வளோ மணி நேரம் ஓட்டலாம், அதில் என்னென்ன அட்டாச்மெண்ட் வந்து பயன்படுத்தலாம், அது யார் வாங்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நிறையா கேள்விகள் வந்து இருந்துச்சு. அதற்கான ஒரு முழு வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். யார் யாருக்கு எந்த மிஷின் வந்து ஒரு பயனுள்ள மிஷினாக வந்து இருக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோ மூலம் வந்து சொல்ல போகிறோம். இதுவரை நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த பவர் வீடரை பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா யார் வாங்கலாம் அப்படின்னாக்கா, ஒரு நம்ம பெர்மனெண்ட் கிராப்போ ஒரு டெம்பரவரி கிராப் போட்டிருக்கோம், அதில் வந்து பார்த்திங்கன்னா இடைவெளியை வந்து கரெக்டான அளவு மெயின்டைன் பண்ணி போட்டிருக்கோமா அப்படின்றத வந்து பார்த்துட்டு தான் வந்து நம்ம பவர் வீடரை வந்து வாங்கணும். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு ரெண்டரை அடியிலேருந்து ஒரு நாலு அடி அகலம் வரைய பார்த்திங்கன்னா இந்த பவர் வீடர் வந்து ஓடும். தொழிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி மிஷின் வந்து ஓடாது. இதுக்கு பார்த்திங்கன்னா பெரிய மிஷின் வந்து இருக்குது. அது வந்து பவர் டில்லர்னு சொல்லி சொல்லுவாங்க. இது குறைஞ்சது பார்த்திங்கன்னா மூணு ஹெச்பிலேருந்து பதிமூணு ஹெச்பி வரைய அந்த பவர் டில்லரும் பவர் வீடரும் வந்து இருக்குது. இதுக்கு அதுக்கு அடுத்த பட்சம் தான் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மினி டிராக்டர் வந்து வாங்கலாம். இந்த பவர் வீடரத்தை வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்குறோம். அதாவது நம்ம ஒரு கத்திரி செடி, வெண்டி செடி, மல்லிகைப்பூ செடி இந்த மாதிரி செடிகள் வந்து போட்டிருக்கோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டரை அடிக்கு மேலே வந்து நம்ம அகலம் வந்து போட்டிருக்கணும். அதுக்கு மேலே வந்து எவ்வளோ போட்டிருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த மிஷினை வந்து பயன்படுத்தி உழுகலாம். அதிகமான ஈரம் வந்து இருக்கக்கூடாது, அதிக உயரமான புல் வந்து இருக்கக்கூடாது. ஈரம் இருந்தாக்கா வெட்டாது, மண் வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் வந்து பிடிச்சிக்கிறோம். அதிகமான உயரமான களைகள் இருந்துச்சுனாக்கா அந்த ரொட்டவேட்டரில் பார்த்திங்கன்னா சுற்றிக்கிறோம். இதே வந்து மெயினாக வந்து நீங்கள் பார்க்கணும். இதனுடைய விலை வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு ஹெச்பி பவர் வீடர் பார்த்தீங்கன்னா கம்பெனியை பொறுத்து முப்பத்தி எட்டாயிரம், குறைஞ்சபட்சம் முப்பத்தி எட்டாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் வரைய பார்த்தீங்கன்னாக்கா பிராண்டட் வைஸாக பார்த்தீங்கன்னா விலை வந்து இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது முப்பத்தி எட்டாயிரம். இது பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களில் வாங்கலாம். எங்கே வேணாலும் நீங்கள் உங்கள் நியர்பையில் கூட அவங்க அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஒரு இடம் ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மிஷினரிஸ் வந்து கம்பெனி வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் அங்கேயே போய் வாங்கிடலாம். அதில் உங்களுக்கு எதனாலும் சந்தேகம் இருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனாலும் ஒரு நம்மளால் பண்ண முடிஞ்ச உதவிகளை வந்து பண்ணி கொடுத்துருவோம். இதில் மெயின் அடுத்தது விலையை வந்து சொல்லியாச்சு. எவ்வளோ ஆழம் வந்து போகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா ஒரு களை எடுக்கிற தருணத்தில் வந்து இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் ஒரு நாலு இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா ஆழம் வந்து போகும். ரொம்ப வந்து ஆழமாக போகாது. இந்த பவர் வீடர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம களை மட்டும்தான் எடுக்க முடியும். தொழிக்குள்ளே வந்து நாத்தாங்கல் ஓட்டுறோம், ஒரு ஒரு உண்டு ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஓட்ட முடியாது. ஏன்னா சகதிக்குள்ளே வந்து பதிஞ்சுக்கிறேன். அதனுடைய கியர் வந்து பார்த்திங்கன்னா தரையை ஒட்டினாப்புல தான் இருக்கும். அதை வச்சு ஈரத்துலலாம் பார்த்திங்கன்னா இழுத்து வந்து போகாது.
அடுத்தது இதில் வந்து அட்டாச்மெண்ட் வந்து என்ன மாதிரி அட்டாச்மெண்ட்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி விளம்பரத்துக்காக பத்து அட்டாச்மெண்ட் பயன்படுத்தலாம், இருபது அட்டாச்மெண்ட் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து பயன்படுத்துறதுக்கான சாத்தியம் வந்து இருக்கும். பட் நமக்கு வந்து உபயோகப்படாது. நமக்கு உபயோகப்படுத்துறது மெயினாக ஒன்று இந்த மாதிரி இருக்க ஒரு வீடரு. அதுக்கு அடுத்தபட்சமாக பின்னாடி இழுத்துட்டு வருது பார்த்திங்கன்னா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஜர் அட்டாச்மெண்ட் வந்து மாட்டிக்கலாம். அதில் அந்த ரிஜர் அட்டாச்மெண்ட் போடுறதுனால ஒரு சின்ன வாய்க்கால் மாதிரி பார்த்திங்கன்னா போடும். அதுக்கு அடுத்தபடி பார்த்திங்கன்னா அந்த வண்டியில் பிடிஓ சாஃப்ட் வந்து இருந்தாக்கா நமக்கு ஸ்ப்ரேயர் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரேயர் இது மூணும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கிது. அதிகபட்சமான மக்கள் வந்து பயன்படுத்துகிறது இந்த மூணு அட்டாச்மெண்ட்டு. நமக்கு வீடிங் பர்பஸ்ஸு ஒன்று ரிஜர் அட்டாச்மெண்ட்டு, இன்னொன்று பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேயர் அட்டாச்மெண்ட்டு. அது எப்படி எங்கே பயன்படுத்தலாம், எப்படி அட்டாச் பண்ணலாம், தேவைப்பட்டாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து அதுக்கு ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணிடலாம். இப்போ நம்ம கேட்ட கேள்விகளுக்கு பூரா பார்த்திங்கன்னா பதில் வந்து சொல்லியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் இன்ஜின்னு, பெட்ரோல் இருக்குது, டீசல் இருக்குது. மணிக்கு பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு வரைய பார்த்திங்கன்னா பெட்ரோல் வந்து அடிக்கும். இது யாருக்குனாலும் தேவைப்படும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து வாங்கிக்கலாம். ஒரு ஒரு ஏக்கர் வச்சுருந்தோம்னாக்கா நம்ம இந்த மிஷினே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே வந்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் எந்த மிஷின் வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா மிஷினோட வெரைட்டி வந்து நிறையா இருக்குது, அதனுடைய ஹெச்பி ரேஷியோ மாறி இருக்குது, அதனுடைய ப்ரைஸ் வந்து மாறி இருக்குது. நம்ம பட்ஜெட் வந்து என்னவோ அதுக்கு தேவையான மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னை மரத்தில் ஓட்டினா கரிசல் மண்ணில் வந்து ஓட்டினா எல்லா மண்ணுலேயும் பார்த்திங்கன்னா நல்லா ஓடும். அதனுடைய நில அமைப்பு எப்படி இருக்கோ அது மா மாதிரி பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து உழவு வந்து ஓட்டிக்கலாம். ஏன்னா ஒரு சில நேரம் டிராக்டர்லேயே ஓட்டினாலும் அந்த மாதிரி நிலமெல்லாம் வந்து ஓடாது. ஏன்னா ரொம்ப காஞ்சிருந்தாக்கா ஓடி இருக்காது. ஆமாம், அதே மாதிரி எந்த மாதிரி நிலம் இருக்கோ நிலத்துக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தேடிக்கிட்டு இருக்க உங்களை நியர்பையில் இருக்க விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இதில் இருக்கக்கூடிய ஒரு சில தகவல் பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு மிஷின் வாங்கலாமா வேணாமான்றதை வந்து அவங்க வந்து டிசைட் பண்ணிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த மிஷின்லாம் நம்ம சர்ச் பண்ணாலே போதும். யூடியூப்பாக இருக்கட்டும், நம்ம கூகுளாக இருக்கட்டும், எந்த மாதிரி வெப்சைட்டில் போய் சர்ச் பண்ணாலும் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கம்பெனி வந்து இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கம்பெனியை உங்கள் பிடிச்ச இடத்துல பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக வந்து தேர்வு பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம சேனலையும் பார்த்திங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறேன். நீங்களும் பார்த்திங்கன்னா அதை பற்றி பயனடைஞ்சுக்கிறீங்க. Okay friends, thank you for வாட்சிங்.